எங்களோட உறவுகள் பாருங்க, இன்று வரைக்கும் ஒன்றும் மறக்காமல் அதே ஒற்றுமையோடு இருக்கணும். அவைகளோட எங்களோட தமிழ் 3 பாராளுமன்ற எம்பிமார், அதோட எங்களோட தமிழ் பாராளுமன்ற எம்பிமாரும் சேர்ந்திருக்கணும்.
ஒப்படைக்கப்பட்ட குடும்பம் குடும்பமாக சரணடைந்த, குடும்பம் குடும்பமாக சரணடைந்த அருட்தந்தை பிரான்சிசுடன் சரணடைந்த, அருட்தந்தை பிரான்சிசுடன் சரணடைந்த எங்கே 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 எங்கே? சிங்கக்கொடி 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 சிங்கக்கொடி. தமிழின படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு.
100 ஆண்டுகளாக பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலே நடைபெற்று முடிந்த போரின் போது லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டு கட்டாயமாக காணாமல் செய்யப்பட்டு சிறைச்சாலைகளிலே அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இனப்படுகொலை நடைபெற்று வருகிறது. ஆகவே எங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஊடாக எங்களுக்கு நீதி வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகின்ற அதே நேரத்திலே இந்த அரசியல் தீர்வு என்ற விடயத்திலே ஒற்றையாட்சி அரசியல் கீழ் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வருகின்ற முயற்சிகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையிலே சர்வதேச சமூகத்தினுடைய ஒத்துழைப்புடன் ஒரு பொது வாக்கெடுப்பு ஒன்றை வடக்கு கிழக்கு மாகாணத்தை நடத்த வேண்டும். அதிலே அந்த சர்வதேச சமூகத்திலே அதிலே கேட்கப்பட வேண்டும், உங்களுக்கு சுதந்திர தமிழீழம் வேண்டுமா இல்லையா? இதிலே வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள் அடங்கலாக, அதே போல வடக்கு கிழக்கு இப்பொழுது புலம்பெயர் தமிழர்களும் அதில் பங்கு பெற்றக்கூடிய விதத்திலே அந்த வாக்கெடுப்பு நடைபெற்று தமிழ் தேசிய இனத்தின், ஈழத்தமிழ் தேசிய இனத்தின் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலே ஒரு பொது வாக்கெடுப்பை கோருவதும் அதை நடைமுறைப்படுத்துவதும் தான் ஈழத்தமிழருடைய அரசியல் ஒரே வழி ஒழிய, இல்லாவிட்டால் அவர்களுடைய அடக்குமுறையும் இனப்படுகொலையும் இன அடக்குமுறை அது தொடரும் என்று தெரிவித்து எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்கின்றோம். வடக்கிலே கிளிநொச்சியிலே 5 மாவட்டங்களைச் சேர்ந்த கட்டாயமாக காணாமல், அதே போல கிழக்கு மாகாணத்திலே 3 மாவட்டங்களுக்கு.
நான் காசு கீசு எதிர்பார்க்கல. சரி, உள்ள சொல்கிறேன் ஐயா, எந்த புள்ளை கண்ண முழு எம்பிஎம்மாருக்கு நான் கடிதம் போட்டான். முழு எம்பி ஜனாதிபதியாக முழு பேரும் கடிதம் போட்டான். ஜனாதிபதி அவைகளெல்லாம் பொலிசுட்ட பேரம் கொடுத்து விடா தேடி தரும் மட்டும் முழு பேருக்கும் போட்டான். ரணில போட்டான், பிரேமநாதாக போட்டான், மற்ற கோத்தவாய்க்கு போட்டான், சகல பேருக்கும் போட்டான். மற்ற மகனுக்கு என்ன பேர், மைந்தாண்ட மகனுக்கு அவற்றிலையும் காலில் விழுந்து கையில் கொடுத்தேன் நான்.
நாமல் ராஜபக்ச.
சரி, எல்லாரும் கொடுத்து உங்கள் மகனை எடுத்து தாரே. இன்றைக்கு இவ்வளோ காலம் ஒரு நேரம் எடுத்துட்டு கடிதங்கள் வந்து நான் எல்லாம் செய்தாச்சு. பேருக்கும் ஒரு கடிதம் கொண்டு உங்களோட வீட்டையும் போட்டு பார்லிமெண்ட்டுக்கும் போடணும். இந்த போட்டு புள்ள மாதிரி தான் உங்களை போட்டுட்டாங்க. என்ன உங்களுக்கு முளையும் ஒரு பெற்றது. சரி, நீங்கள் காம் போட்டு நீங்கள் முளைக்கல. முளையும் ஒரு புள்ள தான் அம்மா தான் பெற்று பெற்ற அந்த முறையில் தான் உங்களை காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன். இந்த புள்ள உயிரோடு இருக்குது, அதனால் உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். இந்த புள்ளைய எடுத்து தந்தால் காணும். எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம். நானும் கால் முறிஞ்சிருக்கிறேன். மனுஷ பிரசர் வருத்தம். சரி, எல்லாருக்கும் இந்த இது தெரியும். நான்
எங்களால் இயலுமான அளவுக்கு நாங்கள் குரல் கொடுப்போம் ஐயா, யோசிக்காங்க.
ஐயா ஐயா ஐயா.
சரியா?
ஆனால் நான் மற்ற போல இந்த பிள்ளை 2008 6ஆம் மாதம் 22ஆம் தேதி. சரி, ஆமிக்காரன் காலில் விழுந்து மணலாற்று அடிப்பாட்டில். சரி, 5 பேர் போனதுல 4 பேர் சரி பேர் காலில் விழுந்தோடனே இந்த அம்மான் தான் பிள்ளை கீழே விழுந்த 10 மணிக்கு இது நடந்தது. சரி, அது ராணுவம் தூக்கி கொண்டு போனேன் தெரியும். ஆஸ்பத்திரியில் கிடந்தது. இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தால் ஆமிக்காரன் எடுத்து கொண்டு போனாங்க. இந்த பிள்ளை உயிரோட இருக்குது.
யோசிக்காங்க.
அப்போ இந்த மிருகனை கொண்டு ஏற்றி இந்த பிள்ளை உயிரோட இருக்குது.
இயலுமான அளவுக்கு நாங்கள் போராடுவோம்.
இல்லாட்டி இந்த பூமி இல்லை எனக்கு.
நாங்க கடைசி வரைக்கும் நாங்கள் போராடுவோம். யோசிக்காங்க.
மற்ற குஞ்சோட எனக்கு தெரியாதாம்பா. இந்த குஞ்சு இந்த திசை தான் இருக்குது. சரியா, இந்த திசை தான் இந்த குஞ்சு இருக்குது. அந்த பிள்ளை நல்ல சுதந்திரமா இருக்கா. சரியா சரியா. அந்த பிள்ளை எடுத்து தந்த எனக்கு கையெடுத்து கெஞ்சுரு, கையெடுத்து கெஞ்சுரு.
இயலுமான அளவுக்கு நாங்கள் போராடுவோம் ஐயா, யோசிக்காங்க. என்ன சரி.
நான் தானா கிருஷ்ணா. நான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஊசி சின்னத்தில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுன் அவர்களோட போட்டியிட்டான். இன்றைக்கு நாங்கள் இந்த சுதந்திர தினத்தினுடைய இந்த கரிநாளுக்குரிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் இங்கே முக்கியமாக வலியுறுத்தக்கூடிய விடயம் என்று சொன்னால், நாங்கள் இன்றைக்கு இந்த யுத்தத்துக்கு பின்னராக இந்த எங்களுடைய மக்கள் நீண்ட காலமாக விடுதலைக்காக போராடி வருகிறார்கள். இந்த நிலையிலே கடந்த டிசிசி மீட்டிங்கில் இந்த குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ரெண்டு விடயங்களை வலியுறுத்தி கூறியிருந்தார். அதில் ஒரு விடயம் வந்து அந்த விகாரை கட்டப்பட்ட காணிக்கு இழப்பீடு கொடுப்பதாக. அந்த மக்களையும் அவர் சந்திக்கவில்லை, ஆனால் கருத்தை கூறியிருந்தார். அதே நேரத்தில் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நட்டஈடு வழங்க வேண்டும் என்று சொல்லி அரசாங்கத்தை வலியுறுத்துவதாக கூறியிருந்தார். உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசிக் கொள்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவ்வாறு கதைப்பது என்பது மிக்க ஒரு வேதனையான விடயமும் வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதோட வந்து இதுவரையில் எந்த ஒரு போராட்டத்துக்கும் அவர் கலந்து கொள்ளலை. இன்றைய நாள் கூட அவரோடு சார்பாக நிற்கிற யாருமே இங்கே கலந்து கொள்ளவில்லை, அவரும் கலந்து கொள்ளவில்லை, அந்த உறவுகளையும் சந்திக்கவில்லை. சந்திக்காமல் அவர்கள் எத்தனையோ வருடங்களாக, இன்றைக்கு கிட்டத்தட்ட 14 வருடங்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய நண்பன், என்னுடைய வகுப்பில் படித்த என்னோட பக்கத்து கதிரையில் இருந்த நண்பன் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். அந்த நண்பனுடைய உறவுகளும் இங்கே நிற்கிறார்கள். இதே போல 1000 உறவுகள் இங்கே நிற்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு எல்லாம் ஒரே வார்த்தையிலே இழப்பீடு கொடுப்பது என்பது, அவர்கள் இழப்பீட்டுக்காக என்று சொன்னால் அவர்கள் எப்போ வாங்கி கொண்டு சென்றிருப்பார்கள். ஆகவே விரும்பினால் அவர் தன்னுடைய தந்தையை அந்த பிரச்சனையில சம்பந்தப்படுத்தி இருந்தவர் ஒரு முறை அவருக்கு இழப்பீடை வாங்கிக் கொள்ளட்டும். ஆனால் இது என்னுடைய மக்கள் சார்பான என்னுடைய கருத்து, எங்களுடைய மக்களுடைய கருத்து என்னன்னு சொன்னால், இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு வந்து இழப்பீடை வழங்குவ கூறுவதற்கு அவருக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை என்பதை கூறிக்கொள்கிறோம். இதில் இன்னொரு விடயம் என்னென்னு சொன்னால், இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக ஒரு சர்ச்சை ஒன்றையும் ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்றையும் பரப்பி கொண்டிருக்கிறார். என்னென்னு சொன்னால், தையிட்டி விகாரை இடிக்க வாருங்கள் என்று சொல்லியும் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் மற்றும் அவர் சார்ந்தவர்களுடைய பெயர்களை பயன்படுத்தியும் இடிக்க அவர் வருவார் என்று சொல்லியும் ஒரு தவறான செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார். உண்மையிலே அது ஒரு அப்பட்டமான ஒரு மிக கேவலமான விடயம். அதோடு தன்னுடைய முகநூலிலேயும் இந்த விடயம் தன்னுடைய கருத்துக்களுக்கு எதிராக கருத்து சொல்பவர்களை மிகவும் ஒரு அனாவசியமாகவும் நாகரிகமற்ற முறையிலேயும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த தையிட்டி விகாரையை இடிக்க வாருங்கள் என்று சொல்கிறது நாங்கள் யாரும் இடிப்பதாக நாங்கள் சொல்லவில்லை. அது அரசாங்கம் தான் அதை இடிக்க வேண்டும், சட்ட ரீதியாக இடிக்க வேண்டும் என்பதைத்தான் அங்கே நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் காலகாலமாக. இப்போ இவர் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக வந்துவிட்டு தமிழண்டா தமிழ் தேசியம் என்று கொண்டும் தமிழீழம் என்று சொல்லிக் கொண்டும் இருக்கிறதுக்கு எந்த ஒரு வகையிலும் அருகதை இல்லை. ஆகவே முடிந்தால் அந்த மக்களோடு வந்து போராட்டத்தில் நிற்கட்டும், கணக்க வேண்டாம். அந்த விகாரை விடயத்தை விட்டு இன்றைக்கு இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளோட கூட நின்று அவரால் போராட்டத்துக்கு வர முடியவில்லை. ஆகவே இனிமேலும் இவ்வாறான கருத்துக்களை அவர் கூறுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை வன்மையாக கண்டனங்களுடன் கூறிக்கொள்கிறேன்.
வணக்கம், நான் இசையாளன் கிளிநொச்சியிலிருந்து. காணாமல் ஆக்கப்பட்டவர்களை நீதி கேட்கின்ற இந்த ஒரு அவல நிலையான எங்களுடைய துன்பியலை வெளி உலகத்துக்கு காட்டி இத்தனை வருடமாகியும் ஒன்றும் நடக்க இல்லை, இனி நடக்குமா என்ற கேள்வியில் இருந்த நான் 15 வருடங்கள் தொடர்ந்து இந்த முறை தான் நான் முதல் முதலாக இந்த வெகுஜன தொடர்பாளரில் வந்து நான் கதைக்கிறேன். நிச்சயமாக நான் 20ஆம் தேதி 4ஆம் மாதம் 20ஆம் தேதி 2009 20ஆம் தேதி வந்து போராளியாக இருக்கிற நேரத்தில் அங்கே வந்து நான் என் தந்தையாரையும் தாயாரையும் பதுங்கு குழியிலிருந்து வெளியில் கொண்டு வந்து விட்டுட்டு நான் என்னுடைய அடுத்த சகோதர வெளியில் தூக்கின்றதுக்குள்ள எங்களுடைய தந்தையார் எங்கே போனார்னு தெரியாது. இப்ப இத்தனை வருஷம் 15 வருடம் கடந்திருக்கிறது. நாங்கள் இதுவரையும் எங்கட வீட்டில் கூட விளக்கு கூட கொளுத்த இல்லை. நாங்கள் அந்த 15 வருஷமாக காணாமல் ஆக்கப்பட்டவர். அவர் எங்கள் அப்பா வருவார், திருப்பி வருவார் என்ற ஏக்கத்தோட தான் எங்களுடைய அம்மா இருக்கிறார். ஏன்னா எங்களை அக்கா ஒரு ஆள் வீரச்சா. அந்த நிலையில் 15 வருடமாக இன்னுமே எங்களுடைய அம்மா அந்த என்னத்துக்கு எங்கள் அப்பாட போட்டோவுக்கு வந்து மாலையும் போடுற இல்லை, ஒன்றும் வைக்கிற இல்லை. அப்படித்தான் நாங்கள் இருந்த நாங்கள் இந்த வருஷம் மட்டும் நாங்கள் 15 வருடமாகியும் வர இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் மட்டும் நாங்கள் மாலையை மட்டும் போட்டிருக்கிறோம்னு சொன்னால், இவ்வளோ நாள் நான் வந்து நான் அந்த ஒரு நிகழ்வுலையும் கலந்து கொள்கிற இல்லை. இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் நான் பார்த்து கொண்டே இருந்தேன். நான் என்னடா வருவினமா வருவினமா இது நடக்குமாண்டா, இனியும் நடக்க இல்லை நடக்கல. நான் இதை வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்றபடியாக நான் உண்மையாக நான் இன்றைக்கு இந்த இடத்துல வந்து இந்த பதிவை நான் சொல்கிறேன். எங்களுடைய அப்பா புதுமாத்தளன் 4ஆம் மாதம் 20ஆம் தேதி 6:35 போல நாங்கள் சிதறடிக்கப்பட்டாங்க. எங்களோட குடும்பத்தில் 3-4 பேர் இல்லை. அந்த இதில் இல்லாமல் போனாலும் நான் மட்டும் இப்போ எஞ்சி இன்னொரு சோரையும் இருக்கிறோம். ஆனால் மற்ற 2 பேரே இல்லாமல் போனாங்க. அந்த அப்படி எத்தனையோ உறவுகள் நான் வெளியில் வரைக்குள்ள இருந்தது. அப்போ இன்னும் காணாமல் ஆக்கப்பட்டவர் பட்டியலில் இருக்கிறார்கள் இதுவரையும் வரையிலண்டா ஒன்று காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இல்லை என்ற பக்கம் ஒரு பக்கம் வரணும், அல்லது அவருக்கான ஒரு நீதி விசாரணை இருக்கணும். இன்னும் 15 வருடம் கடந்தும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உண்மையாக எனக்கு என்ன மாதிரி இருக்கிற எத்தனையோ பேர் இன்னும் வெளியில் வந்து கதைக்கு இல்லாமல் இருக்கிறோம், எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதில் நானும் ஒரு ஆள் இருந்தேன்னா இன்று வந்து உண்மையாக இது எங்கள் அப்பாவுக்கு செய்கிற ஒரு துரோகமாக இருக்குது. நான் வெளியில் வந்து சொல்ல இல்லை, எங்களுடைய அப்பா இதுவரை நாம் வந்து ஒரு பிதிர்க்கடன் கூட செய்ய இல்லை. அப்படி இருக்கிற நேரத்தில் தான் இன்றைக்கு நான் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தேன். உண்மையாக எத்தனையோ உறவுகளோட இந்த கண்ணீர் இதுகளுக்கெல்லாம் ஒரு நீதியான விசாரணையும் நீதியான ஒரு கருத்தும் கிடைக்கணும் என்றதுதான் என்னுடைய.
எந்த நீதியும் இன்றி உள்நாட்டு பொறிமுறையால் திட்டமிட்ட இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்காமல் சர்வதேச நீதி பொறிமுறையை வேண்டி போராடி கொண்டிருக்கின்றோம். இக்கரிநாளில் பின்வரும் விடயங்களை நாம் வலியுறுத்தி இருக்கின்றோம். ஒன்று, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும். தமிழ் அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். பௌத்த மயமாக்கல் உடனே நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்தில் தொடர்ச்சியாக நடந்து வரும் நில அபகரிப்பு உடனே நிறுத்தப்பட வேண்டும். தாயக வளத்தை அபகரிப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்தில் இருந்து ராணுவம் உடனடி
சுதந்திரம் இல்லாமல் வாழுகின்ற ஈழத்தமிழர்கள் இலங்கையினுடைய ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தை எதிர்ப்பதில் ஒரு நியாயமான தங்களுடைய ஆழ்மன எதிர்ப்பை வெளிப்படுத்துகின்ற நாளாக இந்த சுதந்திர தினத்துக்கு எதிரான கரிநாள் அமைந்திருக்கிறது. அது ஸ்ரீலங்காவுக்கான சுதந்திர நாளாக இருந்தாலும் இது தமிழர்களை பொறுத்தவரை ஒரு கரிநாளாகவே தொடர்ந்தும் கடைபிடிக்கப்படுகிறது. காரணம், பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த மண்ணிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பல ஆயிரம் பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே ஒரு விடுதலைக்காக போராடிய இனம் இழந்து போனவற்றுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. இங்கே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளின் தாய்மார், தந்தைமார், சகோதரர்கள், மனைவிமார் இந்த இடத்திலே கூடியிருக்கிறார்கள். இதுவரை அவர்களுக்கான நீதி கிடைக்கப்படவில்லை. இந்த மண்ணிலே சுதந்திரமாக வாழக்கூடிய, பேசக்கூடிய உரிமை கிடைக்கவில்லை. இந்த இலங்கை நாடு தன்னுடைய கொடியாக அறிவித்திருக்கிற சிங்கக்கொடி என்பது இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லுகின்ற அல்லது அவர்களை ஒருங்கிணைத்து செல்லுகின்ற ஒரு கொடியாக அது அமையவில்லை. அது தமிழர்களை பழிவாங்குகின்ற, தமிழர்களை அடக்குகின்ற, அடிமைத்தனத்துக்குள் கொண்டு வருகின்ற கொடியாகவே அமைந்திருக்கிறது. அதனால் தொடர்ந்தும் இந்த சிங்கள தேசத்தினுடைய சுதந்திர தினம் என்பது தமிழர்களை பொறுத்தவரை அது ஒரு கரிநாள். தொடர்ந்தும் அதனை எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்களில் எங்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்ற தமிழர்களுடைய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கும். கடந்த 77 வருடங்கள் நாங்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே அடிமைப்படுத்தப்படுகிறோம். நாங்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே எங்களுடைய தேசிய உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படவில்லை. எங்களுடைய மண்ணில் வாழுகின்ற உரிமை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை தொடர்ந்து பறைசாற்றுகின்ற, உலகத்துக்கு சொல்லுகின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சர்வதேச சமூகம் நேரடியாக உடனடியாக தலையிட வேண்டும் என்பதைத்தான் தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது நீதியின் குரலாக, சர்வதேச நீதியினுடைய ஒரு அங்கமாக, தமிழர்களுக்கான நீதியாக இந்த நாளிலேயாவது கண் திறக்கப்பட வேண்டும் என்பதை தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.